ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் ஒரு வேத வார்த்தையை காணப்போயிருங்க. அது என்ன வார்த்தை என்றால், மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகான வார்த்தை. இந்த உலகத்தில் தோன்றின ராஜாக்கள், மேதைகள், தத்துவ ஞானிகள் எல்லாரும் தோன்றினார்கள், மறைந்தார்கள். அவர்கள் கல்லறை இன்றும் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மாத்திரம் கல்லறையில் அவர் இல்லை. ஏனென்றால் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் மரித்து போயிருக்கலாங்க. பாவத்தினால், பலவீனத்தினால், வாழ்க்கையில் தோல்வியினால் துவண்டு இனிமேல் நம்மளால் எழுந்திருக்கவே முடியாது, அவ்வளோதான் என்று சொல்லி நீங்கள் இருக்கலாம். ஆனால் மரித்தேன், இதோ சதா காலங்களில் உங்களோடும் கூட உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஜீவனுள்ள தேவன் நம்மோடன் கூட இருக்கிறார். இன்றைக்கி ஏதோ ஒரு காரியத்தில் உங்களால் எலும்பு எழும்பவே முடியல என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் வாங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் அவரிடத்தில் தெரிவிங்க. நிச்சயமாய் அந்த காரியத்திலிருந்து உங்களை உயிர்ப்பிப்பார். உங்களையும் இந்த பூமியிலே வாழ வைத்தா சந்தோஷமாய் அழகு பார்ப்பாருங்க. ஆமென். இந்த வேத வார்த்தையின்படி உங்களை ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பார்.